வணக்கம், இது தமிழ் டெக் குருஜி. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளாடி போகலாம்.
நண்பனுக்கு வந்து என்ன பார்க்க போகிறோம்னா Facebook Profile frame campaign வந்து ரன் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானும் கிளிக் செஞ்சுக்கோங்க. ஜல்லிக்கட்டு ப்ரோட்டஸ்ட்டுக்கு வந்து எல்லாருமே ஆதரவு கொடுத்தீங்க. அந்த டைமில் வந்து உங்களுடைய ப்ரொஃபைல் எல்லாருமே வந்து இந்த மாதிரி தான் வச்சுருந்தீங்க. உங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து லிங்க் சென்ட் பண்ணுவாங்க, உங்களோட டிபியை மாற்றுங்க, உங்களுக்கு உங்களுடைய ஆதரவாக ஜல்லிக்கட்டு கொடுங்கிறத. ஸோ அந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணதுமே நார்மல் ப்ரொஃபைல் இந்த மாதிரி ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட நார்மல் ப்ரொஃபைல் இந்த மாதிரி இருக்கும். அந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணதுமே வந்து இந்த மாதிரி ஆகிடும். ஸோ இது வந்து எப்படி ஆகுறது, இதே மாதிரி ஓன் கேம்பெயின் வந்து உங்களால் ரன் பண்ணுறது பண்ண வைக்க முடியுமா, இதை வந்து எப்படி ரன் பண்ணுறது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்த்துக்க போகிறோம். இதற்கு வந்து ஃபோட்டோஷாப்பில் ஜஸ்ட் ஒரு பேசிக் நாலேஜ் போதும். அதுக்கு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பண்ண வேண்டியது ஒரு லிங்க் வந்து இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுமே இந்த மாதிரி ஒரு பேஜுக்கு வந்துடும். இதில் வந்து உங்களுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட் மூலியமாக லாகின் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இந்த ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணதுமே ஃபேஸ்புக் அக்கௌண்ட் மூலியமாக லாகின் ஆகிடும். லாகின் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து பண்ண வேண்டியது என்னென்னா ஃப்ரீ ஆப்ஸுங்கிற ஒரு லிங்க் வந்து இடதுபுறம் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணதுமே ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், ப்ரொஃபைல் கேம்பெயின்ங்கிறது. அந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணதுமே இந்த மாதிரி ஒரு பேஜுக்கு உங்கள் விசிட் ஆயிரும். இதில் வந்து க்ரியேட் நியூ ஓவர்லேங்கிற ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 இமேஜஸ் வந்து நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஹெட்டர் இமேஜ், அப்புறம் இமேஜ் ஓவர்லே. இமேஜ் ஓவர்லேன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உங்கள் ப்ரொஃபைல் இமேஜுக்கு மேலே ஒரு ஃப்ரேம் மாதிரி வருதுல்ல, இதை தான் ஓவர்லே இமேஜ்னு சொல்லிப்போம். ஸோ அந்த ஃப்ரேம் வந்து உங்களுக்கு பிடித்த மாதிரி டிசைன் பண்ணி இதில் வந்து அப்லோட் பண்ணணும். எப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் இமேஜ், உங்களுடைய கேம்பெயினை வந்து ஷேர் பண்ணும்போது அந்த இமேஜ் வந்து கவர் இமேஜ் மாதிரி வந்து அவங்களுக்கு ஷேர் ஆகும். எல்லாமே நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, கவனமாக பார்த்துக்கோங்க. எல்லாராலையும் இது வந்து பண்ணிக்க முடியும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஹெட்டர் இமேஜ் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். ஹெட்டர் இமேஜ் வந்து எப்படி ஆட் பண்ணிக்கணும்னா காமிக்கிறேன். உங்களுடைய ஃபோட்டோஷாப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஃபைல் நியூ, ஃபோட்டோஷாப்பை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஃபைல் நியூ, அப்புறம் அவங்க ரெக்கமெண்டட் இமேஜ் சைஸ் கொடுத்துருக்காங்க. இதோட ஹைட் வந்து விட்த்து வந்து 1024 பிக்சலில் இருக்கணும், ஹைட் வந்து 180 பிக்சலில் இருக்கணும். ஸோ ஃபைல் நியூவில் பார்த்தீங்க, ஒருக்கா கூட திரும்ப காமிக்கிறேன். ஃபைல் நியூ விட்த்து வந்து 1024 பிக்சலில் வந்து செட் பண்ண சொன்னாங்க, செட் பண்ணியாச்சு. அப்புறம் வந்து ஹைட் வந்து 180 பிக்சல். ஸோ 180 நம்ம வந்து கொடுத்ததுக்கு அப்புறமா ரெசல்யூஷன் வந்து 300 வச்சுக்கோங்க. அப்புறம் ஓகே கொடுத்துக்கோங்க. ஃபோட்டோஷாப்பை பற்றி அதிக ப்ரொஃபஷனல் லெவல் வந்து டியூட்டோரியல் வந்து நான் வந்து டிஜிட்டல் மூலமாக உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீக்கில் இருந்து ஆரம்பிக்கிறேன். ஸோ சப்போர்ட் பண்ணிக்கோங்க. டிஜிட்டல் உங்களுக்காக ஒரு தனி சீரீஸ் வந்து ரன் பண்ணுவோம். ஸோ ஒன்ஸ் வந்து இவ்வளோ அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு பிடித்தமான ஒரு ஹெட்டர் இமேஜை சூஸ் பண்ணிக்கோங்க. கூகுளில் சர்ச் பண்ணாலும் சரி, இல்லை உங்களுடைய ஓன் இமேஜை வந்து நீங்களே க்ரியேட் பண்ணிக்கலாம். ஒரு ஹெட்டர் இமேஜை வந்து ஜஸ்ட் ட்ராக் பண்ணி ரீசைஸ் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து ஜஸ்ட் இப்படி ட்ராக் பண்ணி ஃபோட்டோஷாப்பில் வந்து போட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். அப்புறம் காமிக்கிறேன். ட்ராக் பண்ணதுக்கப்புறம் இமேஜ் வந்து இங்கே வந்துடும். வந்ததுக்கப்புறம் உங்களுடைய மவுஸில் வந்து ரைட் கிளிக் பண்ணிக்கோங்க. ரைட் கிளிக் பண்ணதுமே ஃப்ரீ ட்ரான்ஸ்ஃபார்ம்ங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதான் இமேஜ் மூலமாக கவரை வந்து டிசைன் பண்ணுறீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணால் இந்த மாதிரி வரும். அப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி ரீசைஸ் பண்ணிக்கலாம். ரீசைஸ் பண்ணதுக்கு அப்புறமா அப்ளை கொடுத்துக்கோங்க. அப்புறம் அதை வந்து ஃபைலில் போய் சேவ் ஆஸ் கொடுக்கும்போது ஒரு நேம் கொடுத்துக்கோங்க. நான் வந்து 1 கொடுத்துருக்குறேன். அதை வந்து சேவ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ நம்ம ஹெட்டர் இமேஜ் வந்து க்ரியேட் பண்ணிட்டோம். ஸோ அதை வந்து சூஸ் ஃபைலில் போய் ப்ரௌஸ் பண்ணி அதோட செட் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து செட் பண்ணிக்கோங்க, சூஸ் ஃபைல். ஸோ இப்போ ஒரு டயலாக் ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களுடைய பாத்தில் போய் டிசைன் பண்ணியிருக்கிற ஹெட்டர் இமேஜை வந்து ப்ரௌஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இமேஜ் ஓவர்லேங்கிறத நான் காமிச்சிட்டேன். அதாவது இந்த உங்கள் ப்ரொஃபைலோட ஃப்ரேம். ஸோ அதுக்கு என்ன சைஸ் கொடுத்துருக்காங்கன்னா 450 × 450. ஸோ நீங்கள் வந்து ஃபைலில் போய் நியூ 450 பிக்சல், அப்புறம் ஹைட் வந்து 450 பிக்சல் கொடுத்துக்கோங்க. ரெசல்யூஷன் 300 இருக்கட்டும். அப்புறம் வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ரேமை வந்து டிசைன் பண்ணிக்கோங்க. மொபைல் ஆப்ஸில் நிறைய இருக்குது, லோகோ டிசைனர் இந்த மாதிரி நிறைய டூல்ஸ் இருக்கிறது. அது மூலியமாக நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஃப்ரேமை டிசைன் பண்ணிக்கோங்க. டிசைன் பண்ண ஃப்ரேமை இங்கே ஜஸ்ட் ட்ராக் பண்ணிக்கோங்க. ட்ராக் பண்ணதுக்கப்புறம் அதை கரெக்டாக ரீசைஸ் பண்ணிக்கோங்க. ரீசைஸ் பண்ணதுக்கப்புறம் அப்ளை கொடுத்துக்கோங்க. அப்புறம் இதை வந்து இந்த ஐயை வந்து ஹைட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ஒயிட் பேக்ரவுண்டு வந்து ஹைட் ஆயிரும். அதுக்கப்புறம் ஃபைலில் போய் சேவ் ஆஸ் கொடுத்ததுக்கப்புறம் கீழே வந்து ஃபார்மேட் வந்து பிஎன்ஜியில் போட்டுக்கோங்க. ஃபார்மேட்டில் பிஎன்ஜியில் போட்டுக்கோங்க. அதோட இமேஜ் நேம் 2ன்னு கொடுத்துருக்குறேன். சேவ் கொடுக்குறேன், ஓகே கொடுக்குறேன். இப்போ வந்து இந்த இமேஜ் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இமேஜ் ஓவர்லே வந்து ப்ரௌஸ் பண்ணுறேன். அதோட பாத்தும் செலக்ட் பண்ணுறேன், இங்கே கொடுத்துட்டேன். அடுத்த ஒப்பாசிட்டி வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி செட், உங்களுக்கு பிடித்த மாதிரி செட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒப்பாசிட்டி 100 கொடுக்குறேன். அப்புறம் வந்து உங்களுடைய ப்ரொஃபைல் வந்து கிரே ஸ்கேலில் மாறணும்னா இதை வந்து டிக் பண்ணிக்கோங்க. இல்லை கலர்லேயே ப்ரொஃபைல் ஃபோட்டோ இருக்கணும்னா இதை வந்து அன்டிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் கிரே ஸ்கேலில் வந்து நான் மாற்றுறேன். ஸோ உங்களுக்கு காமிக்கிறேன் கிரே ஸ்கேலில் வந்து எப்படி இருக்குங்கிறத காமிக்கிறேன். ஜஸ்ட் ஒரு டிக் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் அந்த கேம்பெயினோட டைட்டில் சப்போர்ட் டிடிஜின்னு கொடுத்துருக்கேன். இதே மாதிரி Father's Day, Mother Day, Women's Day, பெண்களுக்கும் கண்டிப்பாக யூஸ் ஆகும். உமன்ஸ் டேக்கு வந்து நீங்களே ஒரு பேனர் வந்து க்ரியேட் பண்ணி இந்த மாதிரி ஒரு கேம்பெயின் ரன் பண்ணிக்கலாம். அப்புறம் ஷேர் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். Please change your profile DP, support TN Jallikattu, இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஸோ அதில் டிஸ்கிரிப்ஷனில் சும்மா டெஸ்ட்டுன்னு கொடுத்துருக்குறேன். அப்புறம் வந்து ஷேர் இமேஜுங்கிறது நீங்கள் வந்து அந்த கேம்பெயினை ஷேர் பண்ணும்போது அந்த இமேஜ் வந்து கவர் இமேஜாக செட் ஆகும். ஸோ அதோட கவர் இமேஜோட பிக்சல் வந்து கொடுத்துருக்காங்க 1200, அதாவது 1200 பிக்சல். அப்புறம் வந்து அதோட விட்த்து வந்து 1200, ஹைட் வந்து 627 பிக்சலில் இருக்கணும்னு சொல்லிட்டு அதே மாதிரி நான் ஒன்று டிசைன் பண்ணி வச்சுருக்கிறேன். கவர் பார்த்துக்கோங்க, இமேஜ் சைஸை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். விட்த்து வந்து 1200, ஹைட்டும் ரெசல்யூஷன் 72 தான் போட்டிருக்கேன். இது தேவை கிடையாது உங்களுக்கு, ஏன்னா ஃபைல் சைஸ் கம்மியாகும் ரெசல்யூஷன் கம்மி பண்ணிங்கன்னா. ஸோ இதில் மட்டும் நீங்கள் வந்து ரெசல்யூஷன் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்கலாம். அதுக்கப்புறம் அதை வந்து ப்ரௌஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஷேர் இமேஜில் போய் ப்ரௌஸ் பண்ணி அதோட பாத்தை செட் பண்ணிக்கோங்க. நான் கவர் நேம் கொடுத்துருந்தேன். ஓகே, இப்போ வந்து ஃபேஸ்புக் பிக்சல் ஐடி வந்து எங்களுக்கு வந்து தேவைன்னா கொடுத்துக்கலாம், ஆப்ஷன் தான், அது தேவையில்லை. இவ்வளோ வந்து பண்ணதுக்கு அப்புறமா சேவ் கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து என்ன நடக்கும்னா இந்த மூணு இமேஜுமே வந்து அப்லோட் ஆயிரும் அங்கே. ஸோ அப்லோட் ஆகிறதுக்கு வரையும் வெயிட் பண்ணுறேன், கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். இப்போ வந்து அப்லோட் ஆகிடுச்சு. அதோட பார்த்தீங்கன்னா கவர் இமேஜ், அப்புறம் இது வந்து ஓவர்லே. ஓவர்லே மீன்ஸ் திரும்பவும் காமிக்கிறேன், ஏன்னா உங்களுக்கு சிம்பிளாக புரிகிறதுக்கு, எல்லாருக்குமே புரியணும், எல்லாருமே இதை மாதிரி பண்ணணும். இந்த மாதிரி இருக்கும். இதுதான் ஓவர்லே இமேஜ். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து ஓகே, இப்போ ஜென்ரேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இதான் உங்களுடைய லிங்க். ஸோ உங்களுடைய நண்பருக்கு வந்து இந்த லிங்கை தான் ஷேர் பண்ணிக்கணும். இந்த லிங்கை காப்பி பண்ணிக்கோங்க. http://profile.action something சொல்லி ஒரு URL வரும். இந்த மாதிரி வந்துடும். இந்த URL உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த URLக்கு உங்கள் நண்பர் போனாங்கன்னா இங்கே கீழே வந்து ஒரு அப்டேட் பட்டன் வரும். ஸோ அந்த அப்டேட் பட்டனை கிளிக் பண்ணதுமே என்னோடய ப்ரொஃபைலை பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி இருக்கும். இந்த ப்ரொஃபைல் வந்து இந்த மாதிரி ஆகிடும். இதில் வந்து நீங்கள் வந்து அப்டேட் கன்ஃபார்ம் கொடுத்ததுமே இங்கே கன்ஃபார்ம் கொடுத்துக்க வேண்டியது இருக்கும். உங்கள் நண்பர் கன்ஃபார்ம் கொடுத்ததுமே அவங்களோட ப்ரொஃபைல் வந்து அப்டேட் ஆயிரும். இப்போ அப்டேட் ஆகிடுச்சு.
பார்த்தீங்களா தெரியும், இந்த மாதிரி ஆயிரும். ஸோ இதே தான் இப்படி தான் வந்து கேம்பெயின் வந்து ரன் பண்ணிக்கணும். அதே மாதிரி அந்த கேம்பெயின் அப்டேட் கொடுத்ததுமே ஒரு லிங்க் வந்து ஜென்ரேட் ஆயிரும். கவர் இமேஜ் காமிக்கிறேன் இந்த மாதிரி. ஸோ இதை வந்து உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணிக்கணும். ஜஸ்ட்டு ஷேர் பண்ணாலே போதும். ஸோ அவங்க அவங்களோட ப்ரொஃபைலை வந்து மூலயமா, ஸோ அவங்க வந்து இந்த லிங்க் மூலமாக ஓப்பன் பண்ணும்போது அவங்களோட ப்ரொஃபைல் வந்து இங்கே விசிபிள் ஆயிரும். அவங்க அப்டேட் ப்ரொஃபைல் கொடுக்கும்போது அவங்களோட ப்ரொஃபைலுக்கு இந்த மாதிரி ஃப்ரேம்ஸ் வந்து அப்ளை ஆயிரும். ஸோ இதே மாதிரி ஒரு செயின் மாதிரியே ரன் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு ஈவெண்ட் ஆகுது, உங்கள் காலேஜில் வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் நடந்துச்சுன்னா அந்த ஈவெண்ட் ஃபெஸ்டிவலுக்கு நீங்களே ஒரு கேம்பெயின் ரன் பண்ணிக்கலாம். இல்லை வந்து ஒரு பிளட் டொனேஷன் கேம்பெயின் ரன் பண்ணுறீங்களா, அதுக்கு ஒரு ஓவர்லே இமேஜ் வந்து இந்த மாதிரி கேம்பெயின் ரன் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில், அதாவது உங்கள் காலேஜ் ஃபங்க்ஷன்ஸ் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இந்த மாதிரி கேம்பெயினை வந்து நீங்களே ஓன் கேம்பெயின் க்ரியேட் பண்ணி ரன் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய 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 டியூட்டோரியல் இருக்கிறது, மணி ஏர்னிங் சீரீஸ், இன்னும் நிறைய விஷயங்கள் கற்றுக்க வேண்டியது இருக்குது. ஸோ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நான் சொல்லித் தருவேன், சப்போர்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீக் வந்து ஃபோட்டோஷாப் சீரீஸ் வந்து ஆரம்பமாகும். அது ரொம்ப நல்லாவே போகும். நிறைய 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 உங்களுக்கு வந்து தெரியாத விஷயங்கள் வந்து டிஜிட்டல் வந்து உங்களுக்கு சொல்லித் தருவோம். சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு அப்டேட் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.